ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. அன்பு சொந்தமான மீனராசி சொந்தங்களே, வாழ்க்கையை எப்படி எப்படியோ வாழணும், ஆனா கரெக்டா வாழணும். எல்லாருக்குமே மரியாதை கொடுக்குறீங்க, எல்லாருடைய உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்குறீங்க. உங்களை புரிஞ்சுக்கிறாங்களோ புரிஞ்சுக்கலையோ, ஆனா மற்றவங்கள நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்றீங்க. குறிப்பா வாழ்க்கை துணைக்கிட்ட நிறைய இடங்கள்ல தோத்து போய் இருப்பீங்க. சொந்த பந்தங்கள் முன்னாடி நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டாலும் சரி, அவமானப்பட்டாலும் சரி, இப்ப வரைக்கும் பல வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சமா வளர்ந்து நிக்கிறீங்க. அதையே சொந்த பந்தங்களால தாங்கிக்க முடியல. இவன்லாம் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களும் பல விதங்கள்ல உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மைதானே? ஒரு வீடு வாசல் வாங்கி கொஞ்சம் நிம்மதியா வாழணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா அதற்கு யாருமே உங்களுக்கு உறுதுணையா இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, மீனராசியை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் என் வழியில போய்கிட்டே இருக்கேன். நீங்க நான் நல்லவன் நினைச்சா நான் நல்லவன், நீங்க கெட்டவன் நினைச்சா நான் கெட்டவன் நினச்சிட்டு போங்க. இதுதான் மீனராசியோட குணநலம். இப்படிப்பட்ட யாருக்குமே தொல்லை தராத, தொல்லைகள் தாண்டி வாழக்கூடிய மீனராசிக்கு டிசம்பர் மாதத்துல பாதி நாட்கள் மோசமான நாட்களா இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த நிமிஷத்திலிருந்து ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்ல காலம் தொடங்கிருச்சு. ஒரு வார்த்தை இருக்கு, கடைசி வரிகள்ல கூட உங்களுக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி தாங்க அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த வருஷத்தோட கடைசி நாட்கள்ல கூட நீங்க வெற்றியாளர்களா வலம் வர முடியும். வருஷம் முழுக்க செய்ய முடியாத விஷயங்கள் கூட இந்த கடைசி நேரத்துல செஞ்சு முடிக்க போறீங்க. சாதனையாளர்களா மாற போறீங்க. இந்த வருஷம் முடியும் போது நிம்மதியும் நிறைவும் கொண்டு முடியும். அது எப்படி? சில கிரகங்களுடைய மாற்றத்தின் காரணமா சில யோகமான காலகட்டம் உருவாகி இருக்குங்க. இந்த யோகங்கள் என்ன, எந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுடைய குணாதிசயங்களை பொறுத்து மீன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நல்லதும் கெட்டதும் நவ கிரகங்களுடைய அமைப்புனாலதாங்க. அப்படி பார்க்குறப்ப நவ கிரகங்களின் தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் துலாம் ராசியில இருந்து விருச்சக ராசிக்கு மாறி இருக்காருங்க. ஏற்கனவே விருச்சக ராசியில புதன் பகவான் இருக்காங்க. இப்போ சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து இருக்காங்க. இதனால புதாதிய ராஜயோகம் உருவாகி இருக்குங்க. அடுத்ததா சனி பகவான் இத்தனை நாளா வக்ர கதியில இருந்தாங்க. ஆனா இப்போ வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. அதுவும் தன்னுடைய அந்த ராசியான கும்ப ராசியிலேயே வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காங்க. அதனால சஷ யோகம் உருவாகி இருக்கு. இந்த ரெண்டு யோகங்களும் தான் உங்களுக்கு நல்ல காலத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க.
அடுத்ததா மற்ற கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான் விருச்சக ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் கடக ராசியில இருக்காரு, புதன் பகவான் விருச்சக ராசியில இருக்காரு, அதுவும் சூரியன் கூட கூட்டணியில இருக்காரு. ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு, தனுஷு ராசியில சுக்கிர பகவான் இருக்காரு, சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு, மீன ராசியில ராகு பகவான் இருக்காரு, கன்னி ராசியில கேது பகவான் இருக்காரு. இதை அடிப்படையா வச்சுதான் உங்களுக்கு பலன்கள் அமைஞ்சிருக்கு. பார்வையால பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி நேயர்களே, குரு பார்க்க கோடி நன்மைதான். ஆனா அவர் எனக்கு அதிபதியா இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம்? நான் நிறைய கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கேன், இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல மத்தவங்க என்னை வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சாலும் நான் வீழ்த்த முடியாத இடத்துலதான் நிக்கிறேன். ஒத்துக்கிறீங்களா? அந்த விஷயம் உண்மைதானே? அந்த ஒரு பாயிண்ட்ல கூட நீங்க ஒரு வெற்றியாளராக தான் இருக்கீங்க. அவங்க எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலும் அவங்க நினைச்சாலும் உங்களை தொடவே முடியாதுங்க. அந்த மாதிரி இடத்துல தான் நீங்க இருக்கீங்க. இது உண்மைதானே? உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்க ராசியில சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டுல அமர்ந்திருக்காருங்க. இதனால பெண்களுக்கு நகை நட்டு வாங்க வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்குங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கடன் பிரச்சனையும் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்ப என்ன பண்ணணும்? தேவையான செலவு என்ன, தேவையில்லாத செலவு என்ன, அதை பார்த்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும். வரக்கூடிய பணத்தை கையிருப்புல இறுக்கி புடிங்க. தெய்வ பக்தியில மனசை வந்து அதிகமா செலுத்துவீங்க. தைரியமா செயல்படுவீங்க. வீண் தொல்லைகள் உங்களை விட்டு விலகி போகும். உறவுக்காரங்க விஷயத்துல உங்களுக்கு இருந்த கோபம் விலகி போயிருங்க. அனுசரணையா நடந்துக்க போறீங்க. என்னதான் கோபம் இருந்தாலும் எல்லாரும் இருக்கக்கூடிய இடத்துல அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்த மாட்டீங்க. அதே மாதிரி உங்க கோபத்தை உங்களுடைய செயல்பாடுகள் தான் வெற்றிங்களே தவிர்த்து வஞ்சகமா பேசுறதோ வஞ்சகமா செயல்படுறதோ எப்பவுமே இந்த மீன ராசிக்காரங்க பண்ண மாட்டீங்க. அதனால எல்லா விதங்களையும் உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். மற்றவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சாதகமான காலகட்டமா இருக்குங்க. அடுத்து சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்க தொழிலுக்கு சாதகமா தான் இருக்கு. சொந்த தொழில் செய்யறவங்க, கூலி வேலை செய்யறவங்க, என்ன வியாபாரம் செஞ்சாலும் சரி, பொருளாதார ரீதியா உங்களுடைய நிலை உயர்ந்து நிக்குதுங்க. வியாபாரம் செய்யறவங்க வெற்றிகரமா உங்க வியாபாரத்தை நடத்துவீங்க. லாபமும் உண்டு. நிலம் விற்பனையில நல்ல லாபம் பார்ப்பீங்க. அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல அஞ்சாம் இடத்துல இருக்காருங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பயம் விலகும். நெருங்கிய நண்பர்கள் கூட, நெருங்கிய உறவுக்காரர்கள் கூட விருந்துல கலந்துக்குவீங்க. குதூகலமா இருப்பி இருக்க போறீங்க குடும்பத்து கூட. அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். உங்கள் பாதையில முன்னேற்றம் உண்டு. அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்காரு. துணிச்சலோடு தொழில முதலீடு பண்ணுவீங்க. சின்ன சின்ன வியாபாரமும் பெரிய பெரிய வியாபாரமும் சிறப்பான லாபம் கொடுக்குங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் போட்டி பந்தயங்கள் உங்களுக்கான நல்ல பலன்களை கொடுக்குங்க. தீய எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாவே ஆகாதுங்க.
தீய நண்பர்களையும் தீய பழக்கங்கள் உடையவர்களையும் உங்க பக்கத்துல சேர்த்திக்க மாட்டீங்க. அப்படி அவங்கள தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு அவமானங்கள் தாங்க வரும். அவமானங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு அதிபதி இவர் இல்லையா, இவரால உங்க வேலையில மாற்றம் உண்டாகும். வெளியூருக்கு போவீங்க. வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டு. அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டுல இருக்காருங்க. கூட்டு தொழில அதிக நன்மைகள் உண்டு. அதற்கான வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வரும். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கீங்க, இல்ல குடும்பத்துல நாங்க எல்லாம் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணலான்னு இருக்கங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா கூட்டு தொழில்னால உங்களுக்கு அதிக லாபம் உண்டு. வியாபாரம் சொந்த தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்கும். ஆனா கூட்டு தொழில் அப்படிங்கிறது அதிக லாபத்தை கொடுக்குங்க. அதற்கான வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். வாய்ப்பு மட்டும் நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா போதும். மீன ராசி அப்படிங்கிறது மீண்டு வரக்கூடிய ராசியா மாறிடுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. இவரால ஏதாவது சிக்கல் வருமோ அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கிடையாது. இவரால உங்களுக்கு நல்லதே நடக்க போகுது. நீங்க எதை நினைச்சு பயந்தீங்களோ அது உங்களுக்கு சாதகமா நடக்கும். எவன் நினைச்சு பயப்பட்டீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகுதுங்க. ஆக மொத்தத்துல சனி பகவானுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அடுத்ததா ராகு பகவான் உங்க ராசிக்கு ஒன்றாம் இடத்துல இருக்காருங்க. பாம்பு கிரகம் அப்படின்னு பயப்படாதீங்க. திருமண தடையை இவர் நீக்கி கொடுக்குறாருங்க. இந்த கல்யாணத்தை நடத்த நான் படாத பாடு பட்டுட்டேன்ப்பா, இனிமேல் நீங்க பாடே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா உங்க திருமணத்தை முடிச்சு கொடுக்குறார். யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ராகு பகவானுங்க. அடுத்ததா கேது பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. மனக்கசப்பால பிரிந்து போன காதலர்கள் இடையே பிரிவு இருந்தாலும் அதையும் இவங்க சரி செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் மீன ராசிக்காரங்க மனசுல வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்தையும் ரொம்ப கவனமா இருக்கணும். புரியுதுங்களா? என்னதான் இந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் ஒரு சில கிரகங்கள் எச்சரிக்கை உணர்வை கொடுத்துருக்காங்க. இதையும் சரி செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எந்த பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ராகு கால வேளையில வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவங்க முன்னாடி மண்டியிட்டு கை நீட்டி வேண்டுவதன் காரணமா இந்த கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். எப்பேற்பட்ட கஷ்ட காலமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்க வெளிவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. துர்க்கை அம்மன் உங்களை காத்து நிற்பாங்க. துன்பங்களை தூர தூக்கி எறிபவள் தான் துர்க்கை அம்மன். அதை ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும்.
பிள்ளைகளுடைய திருமணம் விஷயமா வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. பயணங்கள் அனுகூலமான பலன்களை கொண்டு முடியும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகள் சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு முடியும். மற்றவங்க கிட்ட கடன் வாங்குறது கொடுக்கறது இப்ப வந்து வேண்டாம். பண பரிவர்த்தனையா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், கவனமா இருங்க. அடுத்து அலுவலக பணியில இருக்கிறவங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இப்ப வந்து கிரகங்கள் எல்லாமே சாதகமா இருக்கிறதுனால எல்லாமே அனுகூலமான பலன்களை கொடுக்கும். சிலருக்கு இருந்த இடத்துல இடமாற்றம் கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இடத்துல தான் இடமாற்றம்ங்கிறது கிடைக்கும். வியாபாரம் அப்படிங்கிறது விறுவிறுப்பாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட அதிக லாபம் கிடைக்கும். அந்த கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணங்கள் இருந்தால் இப்போ நீங்கள் கடையை விரிவுபடுத்தலாங்க. அதற்கான சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சந்தோஷம் உண்டாகும். குறிப்பாக கூலி வேலை செய்கிறேன், இல்லை பெட்டி கடை வச்சு நடத்துகிறேன், அந்த மாதிரி காய்கறி வியாபாரம் பண்ணுறேன், எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அது அரசாங்க உத்தியோகம், அதிகாரமிக்க உத்தியோகம், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் வியாபாரத்திலிருந்து பல கோடி பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்கும் எந்த தொழிலாக இருந்தாலும் மீனராசிக்கு நிதிநிலை அப்படிங்கிறது ரொம்ப சீராக இருக்குது, சிறப்பாக இருக்குது. பண விஷயத்தில் நீங்கள் பயப்படவே வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். முதலீடு பண்ணுறதுல பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் நீங்கள் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது சிறப்பு. மற்றபடி எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒன்று, இரண்டு. அனுதினமும் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். பூஜை அறையில தீபம் ஏற்றி இருபத்தி ஏழு முறை ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை சொல்ல நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். வந்த கஷ்டங்கள் கரைந்து போகட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் இல்லாமல் போகட்டும். கடவுள் உங்களுக்கு துணை வருவாங்க. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. கவலை இல்லாத வாழ்க்கை மீன ராசிக்கு நிச்சயமாக உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக பயன்படுத்த வேண்டிய நிறம் என்னன்னா வெள்ளை நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னாலும் வெள்ளை நிறம் தான். அதிகமாக வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. வெள்ளை நிறத்தாலான பொருட்களை அதிகமாக பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை தரும். நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்க போறீங்க. வாழ்க வளமோடு, வாழ்க நலமோடு. நன்றி, வணக்கம்.